யாராவது இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவர்களின் முன்னுரிமை இயேசுவும் அவரது சித்தம் செய்வதுமாக தான் இருக்க வேண்டும். தன் தகப்பனையோ தாயையோ மகனையோ மகளையோ அவரை விடவும் அதிகமாக நேசிக்கும் யாரும் அவரை பின்பற்ற தகுதியற்றவர்கள் என்று இயேசுவே கூறினார். ஒரு உண்மையான சீஷன் அவருடைய நாமத்தின் நிமித்தம் அனுதினமும் கஷ்டங்களையும் பாடுகளையும் சகிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். இயேசு சொன்னார், தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். அதை இழந்து போவான் அல்லது அதை கண்டடைவான் என்று சொல்லும்போது அந்த அதை எதை குறிக்கிறது? அது நித்திய ஜீவனை குறிக்கிறது. மரணத்துக்கு பின் நியாய தீர்ப்பில் நரக தண்டனை பெற்று ஆத்துமா அழியாமல் நித்திய மோட்ச வாழ்வை, அதாவது பரலோக வாழ்வை அடைவதை குறிக்கிறது. ஆனால் வாழ்க்கையை கண்டுபிடிப்பது அல்லது வாழ்க்கையை இழப்பது என்றால் என்ன? வாழ்க்கையை இழப்பது என்றால் இயேசுவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுவதுதான். இப்படி இந்த உலக வாழ்க்கையை முழுமையாக இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறார்கள். அவர்களின் சொந்த புரிதலையும் அறிவையும் அவர்கள் நம்புவதில்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் பரிசுத்தாவியானவரே தேவனுடைய சித்தத்தின்படி அவர்களை வழி நடத்துகிறார். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் தேவனே அவர்கள் அனுதின தேவைகளை கவனித்துக் கொள்கிறார். சில நேரங்களில் அப்போஸ்தலனாகிய பவுல் ராஜாக்கள், அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகளுக்கு முன்பாக சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொருட்டு சிறைவாசத்தை அனுபவித்தது போலவே உன்னத நோக்கங்களுக்காக துன்புறுத்தல்களையும் அனுபவிக்க நேரிடும். ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தேவன் ஆறுதலையும் பலனையும் தந்து தேற்றுவார். வாழ்க்கையை இழப்பது கிறிஸ்துவுக்காக சுயநல திட்டங்களையும் சொந்த ஆசைகளையும் உலக இன்பங்களையும் விட்டு விடுவதை அல்லது ஜீவனையே இழப்பதை குறிக்கிறது. அது கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக கடந்த கால ஆதாயங்களையும் லாபமாயிருந்தவைகளையும் அற்பமும் குப்பையுமாக எண்ணி விட்டு விடுவதையும் உள்ளடக்குகிறது. மறுபுறம் வாழ்க்கையை கண்டுபிடிப்பது என்பது சொந்த விருப்பங்களையும் சுய திட்டங்களையும் உருவாக்கி மனதும் மாமிசமும் விரும்பும்படி சொந்த அறிவு, வலிமை மற்றும் சுதந்திர விருப்பத்தை நம்பி வாழ்வதை குறிக்கிறது.
இது ஆரோக்கியம், செல்வம், புகழ், தொழில் சாதனை, சக்தி, சமூக மரியாதை, நற்பெயர் போன்றவற்றால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வெற்றியை அடைவதில் கவனம் செலுத்துகிறது. இவை அனைத்துமே தற்காலிகமானவைகள். இவைகள் நம் இதய துடிப்பு நிற்பதோடு அழிந்துவிடும். இப்படிப்பட்ட காரியங்களுக்காக மட்டும் வாழ்பவர்கள் நித்திய ஜீவனை இழக்க நேரிடும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலில் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக உலக சுகபோகங்களையும் ஆடம்பரங்களையும் செல்வம் சேர்ப்பதற்கான முயற்சிகளையும் தியாகம் செய்பவர்கள் நித்திய ஜீவனை நிச்சயமாக பெறுவார்கள். ஆகையால் என் அன்பான நண்பர்களே, நித்திய ஜீவனை அடமானம் வைத்து தற்காலிகமான உலக பிரகாரமான காரியங்களுக்கு பின்னால் ஓடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இயேசுவுக்கு முன்னுரிமை கொடுங்கள். அன்றாட வாழ்க்கையில் போராட்டங்களையும் துன்புறுத்தல்களையும் எதிர்கொள்ள வேண்டி வந்தாலும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். நித்திய ஜீவன் அவரில் காணப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆமேன். Subscribe for more insights.